எல்லாருக்குமே வணக்கம். என் பெயர் பார்த்தீங்கன்னா வினோத். நான் பார்த்தீங்கன்னா விரா ஹார்ட்வேர் ஹவுஸை வந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன். Vira hardware house பார்த்தீங்கன்னா ஒரு கனவு. அந்த கனவு பார்த்தீங்கன்னா என் தந்தையினுடைய திரு ரங்கமன்னார் அவருடைய பல வருட கனவு. அந்த கனவனோட ஒரு முயற்சி தான் இன்னைக்கு நாங்கள் விரா ஹார்ட்வேர் ஹவுஸ்ன்னு கரூர்லேயே முதன் முறையாக ஹார்ட்வேர் மெட்டீரியல்ஸ்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூப்பர் மார்க்கெட்னா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை ஜாமான் வாங்கினா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை ஃபேமிலியோட போய் ஒன்று ஒன்று சூஸ் பண்ணி பிக் பண்ணி வாங்கிப்பீங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் விடா ஹார்ட்வேர் சூப்பர் மார்க்கெட்டோட கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீட்டுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற டைம்ல எங்கள் ஸ்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு மெட்டீரியலையும் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பல பிராண்ட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் தொட்டு பார்த்து உங்களால் வாங்க முடியும். இன்னும் என்ன ஸ்பெஷாலிட்டினா இது பார்த்தீங்கன்னா மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸோட பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் ஆகும். குவாலிட்டி வைஸ் நாங்கள் காம்ப்ரமைஸே கிடையாது. ஏன்னா நம்மளோட ஸ்தாபனம் அன்னபூர்ணா ஏஜென்சிஸ் 1989ல ஆரம்பித்த ஸ்தாபனம். கடந்த ஒரு 35 வருடங்கள் மேலாக நாங்கள் கரூர்ல ஒரு நம்பிக்கையான ஒரு ஸ்தாபனம். நாங்கள் நல்ல வந்து குவாலிட்டிக்கும் அதிக லாபம் இல்லாமல் கரெக்டான விலையில விற்கிற ஒரு நல்ல ஸ்தாபனம். எங்க அப்பா திரு ரங்கமன்னார் உருவாக்கின ஸ்தாபனம். அவருடைய கொள்கைகளும் அவருடைய ஆசீர்வாதத்தாலும் உருவாக்கப்பட்டதா விரா ஹார்ட்வேர். ஸோ கரூர் மக்கள் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஒரே ஒரு தடவை மட்டுமாச்சும் எங்கள் ஸ்டோர் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க கனவு வீடு கட்டுறதுக்கு அனைத்து பொருளும் கிடைக்கும் ஒரே இடம் கரூரின் நம்பிக்கை ஸ்தாபனம் விரா ஹார்ட்வேர் சூப்பர் மார்க்கெட். இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம். இது உங்களுடைய வினோத் ரங்கமன்னார். நன்றி, வணக்கம்.